நிறைய தாந்திரீகத்தில் இருப்பவர்கள் அம்புபாச்சி மேல அன்றைக்கு 3 நாள் அந்த கோவில்ல தாங்க இருப்பாங்க. எப்படி பெண்களுக்கு மாதம் தோறும் மாத விளக்கு நடக்கிறதோ, அம்பாளுக்கும் வருடத்தில் ஒரு முறை 3 நாட்கள் மாத விளக்கு மாத போக்கு நடக்குது. மா காமாக்யா தேவி கோவில்ல நடை சாத்தி இருக்கும் போது தாங்க கூட்டம் வரும். பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம காமாக்யா தேவியை பத்தி பார்க்க போறோம். ஏன்னா நிறைய யூடியூப்ல இப்போ காமாக்யா தேவியை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. எதனால அப்படின்னா, வருடத்தில் ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய அம்புபாச்சி மேளாவை பத்தி நிறைய பேர் பேசுறாங்க. அப்ப அது அம்புபாச்சி மேளானா என்ன? அது எல்லா தேவி கோவிலிலும் நடக்குமா, இல்ல கவுஹாத்தில மட்டும்தான் நடக்குமா அப்படின்னு பார்க்க போறோம். kamakhya devi அப்படின்னா நம்மள நிறைய பேருக்கு தெரியும். satidevi தாட்சாயினியா இருக்கும் பொழுது அவங்க தந்தை செய்யக்கூடிய ஓமத்தில் அவிர்வாகம் அவங்க கணவருக்கு கிடைக்கல அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட கேட்கும் பொழுது அவங்க அப்பா அவருக்கு கொடுக்கல. அதனால கோபமுற்ற satidevi அந்த ஓமத்தை நிறுத்துவதற்காக தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டார். அந்த ஓம குண்டத்திலே தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார் அப்படி சொல்லுவாங்க. தன்னுடைய பத்னி இறந்ததை கேட்ட சிவபெருமான் உடனே ரொம்ப கோபம் ஆயிட்டாரு. இறந்த சதிதேவியின் உடலை அவர் உடம்புல போட்டுக்கிட்டு ரொம்ப நாள் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாரு. அதனால இந்த உலகமே பயந்துருச்சு, இருண்டுருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது நம்மள திருவிளையாடல்ல இருந்து நிறைய பேர் நம்ம இந்த கதையை கேட்டிருக்கோம். அப்ப சதிதேவியின் உடல்கள் சக்கராயுதத்தால் விஷ்ணு பகவானால் 51 பாகமாக பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது 108 அப்படின்னு சொல்றதும் உண்டு. இப்போ எல்லா தேவர்களும் போயிட்டு விஷ்ணு பகவான் கிட்ட முறையிடுவாங்க. இந்த பிரளயமே ரொம்ப இருட்டாயிருச்சு, பிரளய காலம் மாதிரி இருக்கு, ஊழி காலம் மாதிரி இருக்கு, சிவபெருமானுடைய தாண்டவத்தை நிறுத்தவே முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் அவருடைய சக்கராயுதத்தை எடுத்து satidevi மேல விடுவாங்க. அப்போ சதிதேவியின் உடல் பாகங்கள் 51 இடத்துல விழுந்துருச்சு. அதுதான் சக்தி பீடங்களா இன்னைக்கு நாம போய் வணங்கக்கூடிய கோவில்களா இருக்கு. இது 51ஆ, 54ஆ, 52ஆ, இல்ல 101ஆ அப்படின்னு நிறைய கருத்து வேறுபாடுகள் இதுல இருக்கும். ஏன்னா தேவி பாகவதம் 101, 108 அப்படின்னு சொல்லுது. இருந்தாலும் நிறைய பேரால ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் சக்தி பீடங்கள் 51 சக்தி பீடங்கள் அப்படின்னு. இந்த 51 சக்தி பீடங்கள்ல மிக முக்கியமானது அப்படின்னா அசாம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கவுஹாத்தில இருக்கக்கூடிய இந்த காமாக்யா கோவில். ஏன் இந்த கோவில் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, அன்னை satidevi யின் யோனி பாகம் விழுந்த இடம், பிறப்புறுப்பு விழுந்த இடம் அப்படின்றதுனால இந்த இடத்திற்கு மிகவும் முக்கியத்துவமும் புனிதமும் இருக்கிறதாக எல்லா மதத்தை பின்பற்றுபவர்களும் இதை ஒத்துக்கிறாங்க. இந்த காமாக்யா கோவில்ல என்ன விசேஷம் அப்படின்னா, இது satidevi யின் பிறப்புறுப்பு விழுந்த இடம் அப்படின்றதுனால வருடத்திற்கு ஒரு முறை இரத்தப்போக்கு, எப்படி பெண்களுக்கு மாதம் தோறும் மாத விலக்கு நடக்கிறதோ அதே போல அம்பாளுக்கும் வருடத்தில் ஒரு முறை 3 நாட்கள் மாத விலக்கு மாதப்போக்கு நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது 7ஆம் 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவிலாக இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் பாருங்களேன், உலகம் முழுக்க இருந்து கூட்டம் எல்லா நேரமும் கூட்டம் வந்துகிட்டே இருக்கு இந்த கோவிலுக்கு. அப்ப இந்த கோவில்ல போய் நான் வணங்குவதனால எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, எப்ப பார்த்தாலும் ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் இல்லாம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்ல ஏதோ ஒரு சண்டை காரணமாக பிரிஞ்சு இருக்கிறாங்க ஒரு கணவன் மனைவி அப்படின்னா, அவர்கள் இணைவதற்கு, ஒற்றுமையாக வாழ்வதற்கு இந்த கோவிலில் வசிக்கும் தேவியை வணங்கினால் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள் அப்படின்னு நம்பப்படுது. இன்னொன்னு ரொம்ப முக்கியமான விஷயம், அதுவும் இப்ப காலத்துல பாருங்க, நிறைய பேருக்கு குழந்தை இல்லை. அப்ப குழந்தை இல்லைன்றதுக்கு நம்ம நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. சிஸ்டருக்கு கட்டி இருக்கு, இல்ல ரெகுலர் பீரியட்ஸ் இல்ல, இல்ல கர்ப்பப்பையில சில பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, எதுவாக இருந்தாலும் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் நாம வணங்கக்கூடிய தேவி அப்படின்னா அன்னை காமாக்யா தேவி தான். ஏன்னா இவங்களுடைய கர்ப்பப்பையும் பிறப்புறுப்பும் விழுந்த இடம் அப்படின்றதுனால அது சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் அவள் தீர்த்து வைக்கிறாள் அப்படின்னு நம்பப்படுது. இது எல்லா மார்க்கமும் நம்புதுங்க. சாக்தமா இருந்தாலும், கௌமாரமா இருந்தாலும், சைவமா இருந்தாலும், வைணவமாக இருந்தாலும் எல்லாருமே இதை நம்புறோம். இந்த கோவில் எங்க இருக்கு, எப்படி போறது? அஸ்ஸாம் மாநிலம் எல்லா ஊர்களிலிருந்தும் இப்போ விமான வசதியும் உண்டு. கவுஹாத்தி அப்படின்ற ஒரு இடத்துல விமான நிலையம் இருக்கு. கவுஹாத்தில இருந்து இது ஒரு 10-12 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. அங்க இருந்து கவுஹாத்தில இருந்து நீங்க ஒரு கார் வச்சீங்க அப்படின்னாலும் நீங்க வந்து நிலாச்சல் மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலாச்சல் மலைக்கு மேலதான் இந்த கோவில் இருக்கு. இதுக்கு நீல பர்வதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மலை மேல் இருக்கக்கூடிய இந்த கோவில் உருவம் இருக்காதுங்க கர்ப்ப கிரகத்துல. ஏன்னா நிறைய பேர் பேசும்பொழுது இப்ப கூட நிறைய வாட்ஸ்அப்ல எல்லாம் ஒரு வீடியோ வந்திருக்கும், நீங்க கூட பார்த்திருப்பீங்க. 15 வருடங்களுக்கு பிறகு அன்னை காமாக்யா தேவிக்கு நடக்கக்கூடிய தீப அலங்காரம் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்ல எல்லாம் அந்த வீடியோ வந்துச்சு. அப்படியெல்லாம் அந்த கோவில்ல இல்ல.
ஏன்னா இவள் யோனி பாகம் விழுந்த இடம் அப்படின்றதுனால கர்ப்ப கிரகம் ரொம்ப இருட்டா இருக்கும், ஒரு பாதாளம் மாதிரி இருக்கும். ஒரு 10-12 படிக்கட்டு நம்ம இறங்கி போனா ஒரு கும் இருட்டு. அந்த இடத்துல ஒரு பாறை, ஒரு தட்டையா இருக்கக்கூடிய ஒரு பாறை தான் அம்மாவின் யோனி பாகம் விழுந்த இடம்னு நம்ம சொல்றோம். மற்றபடி அங்க எந்த உருவ வழிபாடும் இல்லை. உருவ வழிபாடு எல்லாமே கர்ப்ப கிரகத்தில் இருக்காது. அப்ப அங்க வேற என்ன இருக்கும் அப்படின்னா, இயற்கையாகவே ஒரு சின்ன இடத்துல இருந்து ஒரு தண்ணி மாதிரி வருதுங்க. அது யோனி பீடம் அப்படின்றதுனால இயற்கையாகவே வரக்கூடிய ஒரு தண்ணீர், ஒரு தீர்த்தம். இதைத்தான் நம்ம தீர்த்தமா அங்க கொடுக்கறாங்க. இந்த தேவியை வணங்கும் பொழுது நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, நமக்கு யாராவது இந்த மாந்திரீகம் செய்திருந்தால் அன்னை காமாக்கியா கோவிலுக்கு வந்து ஒரு முறை தரிசனம் செய்தால் அந்த பிரச்சனை எல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, நிறைய தாந்திரீகத்தில் இருப்பவர்கள் அம்புபாச்சி மேல அன்றைக்கு 3 நாள் அந்த கோவில்ல தாங்க இருப்பாங்க. சாதாரணமாவே பாருங்களேன், நாம ஏதாவது ஒரு கோவிலுக்கு போறோம், ரொம்ப ஒரு விசேஷமான கோவிலா கூட இருக்கலாம். நாம அந்த கோவிலுக்கு போறோம் அப்படின்னா கோவில் நட சாத்தி இருக்குன்னா நம்ம அந்த கோவிலுக்கு போக மாட்டோம். எப்ப கோவில் திறக்குதோ அப்ப போய் நம்ம சாமி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவோம் இல்லையா? ஆனா இந்த கோவில் மா kamakhya devi கோவில்ல நடை சாத்தி இருக்கும் போது தாங்க கூட்டம் வரும். உலகம் முழுக்க இருந்து உண்மையான ஆன்மீகத்தை தேடுறவங்க நிறைய நாகாச பார்க்கலாம். நீங்க மாந்திரிகம் பண்றவங்க, தாந்திரிகம் பண்றவங்க, உண்மையா தவம் பண்றவங்க, நகோரிஸ் நிறைய பேர் வருவாங்க. எப்ப வருவாங்க அப்படின்னா, இந்த அம்புபாச்சி மேளா, அம்புபாச்சி மேளா அப்படின்னாலே அது அன்னைக்கு நடக்கக்கூடிய மாத விளக்கு. அந்த 3 நாளும் நடை சாத்தி இருக்கும். அந்த நடை சாத்தி இருக்கிற நேரத்துல லட்சம் மக்கள் உக்காந்து தவம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா எந்த மந்திரமாக இருந்தாலும் அது சாமியை வந்து தேவிக்கான மந்திரம் அப்படின்னு இல்லாம யாருக்கான மந்திரமாக இருந்தாலும் அந்த மந்திரம் சித்தி ஆவறதுக்கு kamakhya devi கோவிலில் அந்த மந்திரத்தை சொன்னா அந்த மந்திரம் சித்தி ஆயிரும் நம்புறாங்க அங்க. அதனால அந்த மந்திர ஜபத்தை மந்திரம் உரு போடுறதுக்காக நிறைய ஆன்மீகர்கள் அங்க வந்திருப்பாங்க நடை சாத்தி இருக்கும் பொழுது. அப்போ ஒரு போன வருஷம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 20-25 லட்சம் பேருன்றது சாதாரணமாக வந்து போகக்கூடிய இடம். சரி, இந்த kamakhya devi இவ மட்டும் இங்க இல்லைங்க.
சாக்தத்தில் வழிபாடு செய்பவர்கள், அன்னை ஆதி பராசக்தியை வணங்குபவர்கள் அன்னைய 10 விதமாக வணங்குவாங்க. எப்படி விஷ்ணு பகவானுக்கு 10 அவதாரங்கள் இருக்கிறதோ அதே போல அன்னைக்கும் 10 விதங்களில் வணங்குவார்கள். அதுக்கு தசமகா வித்தை அப்படின்னு பேரு. ஏன்னா இவங்க எல்லாருமே காளி ரூபம் அப்படின்றதுனால இவர்களுக்கு தசமகா காளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தசமகா காளிகள் 10 பேருக்கும் நீலாச்சல் மலை மேலேயே 10 சன்னதி இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாருமே காமாக்கியாவை கோவிலுக்கு போறவங்க வெறும் காமாக்கியாவை மட்டும் தரிசனம் செஞ்சுட்டு வந்துடுறாங்க. ஆனா 10 தேவிகளுக்கான சன்னதிகளும் அங்கேயே இருக்கு, மலை மேலேயே இருக்கு. நிறைய பேர் தேடி போகும்போது சொல்லுவாங்க, என்னம்மா 7 தானே இருக்கு, 3 இல்லையே அப்படிலாம் சொல்லுவாங்க. தேடணுங்க, அங்கேயே தான் இருக்கும். இந்த 10 தேவிகள் யார் யாரு அப்படின்னா, காளி, காளிக்கான சன்னதி தனியாக இருக்கு. தாராதேவி, சின்னமஸ்தா, பைரவி, தூமாவதி, திரிபுர சுந்தரி, கமலாத்மிகா, புவனேஸ்வரி, பகலாமுகி, இவங்க எல்லாருமே இந்த 10 பேரும் அங்கதான் இருக்கிறாங்க, மாதங்கி உள்பட. இவங்க எல்லாருக்குமே தனித்தனி சன்னதிகள் இருந்தாலும் ஒவ்வொரு தேவியும் எப்படி தோன்றுனாங்க, எதற்காக தோன்றுனாங்க, அவர்களை நாம் வணங்குவதால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு தனித்தனியா இருக்குங்க 10 தேவிகளுக்கும். ஆனா இந்த kamakhya devi அப்படின்றது திரிபுர சுந்தரி அப்படின்னு சொன்னாலும் இவங்க சிவசக்தி ஐக்கிய ரூபிணி அங்க இருக்கிறதுனால நாம காமாக்கியா போயிட்டு வந்தாலே சிவனையும் சேர்த்து வழிபட்டதற்கு தான் சமம். இப்ப நாம கூட காமாக்கியா போறோங்க, ஆகஸ்ட் மாசம் 21ஆம் தேதி போறோம். இப்போ மலர் மருத்துவத்துல இருக்கிறவங்க என்னென்ன மலரை எடுத்துன்னு போகணும் அப்படின்னா, யாராக இருந்தாலும் நீங்க தாராளமா நம்ம ஆபீஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. எந்த மலரை எடுத்துட்டு போறீங்க, என்ன பிரச்சனைக்காக போறீங்க, உடனே இதுக்கு கன்சல்டேஷனுக்கு பே பண்ணணுமா அப்படின்லாம் வேண்டாம். நீங்க காமாக்கியா போறவங்க, எனக்கு குழந்தை இல்லைன்றதுக்காக நான் போறேன், திருமணத்திற்காக நான் போறேன், இல்ல நிறைய பேருடைய பொறாமைக்காக நான் போறேன் அப்படின்னா நீங்க நம்மளுடைய அலுவலகத்திற்கு, பரம்பரை பொக்கிஷம் அலுவலகத்திற்கு இங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணுங்க. சில மலர்களை அவங்க சொல்லுவாங்க. அது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஹோமியோபதி கடையிலேயே உங்களுக்கு கிடைச்சிரும். அதை நீங்க வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு 2 வாரம் சாப்பிட்டுட்டு நீங்க போய் பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். இல்ல இந்த கோவிலுக்கு போறவங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேண்டும், நான் உமாநாத் கோவிலுக்கு எப்படி போறது, நவகிரக கோயிலுக்கு எப்படி போறது, kamakhya devi தரிசனம் எப்படி பண்றது, ஏன்னா 10 மணி நேரம் லைன்ல நிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, 12 மணி நேரம் லைன்ல நிக்கிறோம்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன பண்றது அப்படின்னாலும் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல போடுங்க, அதற்கு நாங்கள் விளக்கங்கள் தருகிறோம்.